இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ பேர் வந்து எப்படி நம்ம வந்து கொண்டு வர்றது, அதாவது நமக்கு ஜாதக softwareல பேர் வரும், திருமண பொருத்தத்துல வராது. இது மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படின்றது தான் பார்க்க போறோம். சில பேருக்கு திருமண பொருத்தத்துல வரும், ஜாதக softwareல வராது. ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு softwareல பேர் வருது, வேற எதுலேயும் வரல அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து சிஸ்டம்லேயே காப்பி பேஸ்ட்லேயே வந்து கொண்டு வந்துடலாம். ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு ஜாதக softwareல கரெக்டாக வருது அப்படின்னு வச்சுப்போம். இப்போ திருமண பொருத்தத்தில் வரல அப்படின்னு வச்சுப்போம். ஜாதக softwareல உங்கள் பேர் வருது, திருமண பொருத்தத்தில் பிரிண்ட் எடுக்கும்போது பேர் வரல. ஸோ இதை எப்படி பண்ணுறது அப்படின்னா, நம்ம ஜாதக softwareல ரைட் கிளிக் பண்ணிக்கிறோம். ஏன் ஜாதக softwareஐ ஃபர்ஸ்ட் பண்ணுறேன்னா அதில் கரெக்டாக வருது. அப்போ அதை ஃபர்ஸ்ட் பண்ணி ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நம்ம எதை காப்பி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் அதை கொஞ்சம் தேடணும். இந்த ஒன் டூ த்ரீ இந்த அறுபது முடிஞ்சு கீழே வரும், அது அந்தரம்னு வரும். இதை நம்ம வந்து செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிக்கணும். காப்பி வந்து கண்ட்ரோல் சி எழுத்தலாம், இல்லைன்னா ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா காப்பின்னு வரும். ஸோ வரல அப்படின்னா ஷோ மோர் ஆப்ஷனில் காப்பின்னு வந்துடும், அவ்வளோதான். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம காப்பி அப்படின்னு கொடுத்துட்றோம். அந்த அந்தரம் ஃபைலை தான் கொடுக்கணும். கொடுத்துட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ எதில் வேணும் நமக்கு, திருமண பொருத்தத்தில் வேணும். அதனால திருமண பொருத்தத்தை ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டேன்னா அந்த டேட்டா பேஸ்ன்னு இருக்கு பாருங்க, இதை ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணி நம்ம இந்த இங்கே ஓரமாக வந்து நம்ம ரைட் கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஷோ மோர் ஆப்ஷனில் பேஸ்ட்டுன்னு வரும். சில சிஸ்டமில், அதாவது உங்கள் சிஸ்டம் விண்டோஸ் செவன் இல்லை டென்னுனா இதுலேயே பேஸ்ட்டுன்னு வந்துடும். அப்படி இல்லை கண்ட்ரோல் வி எழுத்துங்க, இது மாதிரி ரீப்ளேஸ்ன்னு கேட்கும். அப்போ என்ன ஆகுது, ஸோ அங்கே பேர் காட்டிடும் நமக்கு அந்தரம் அப்படின்னு இங்கேயே காட்டும். அதை ரீப்ளேஸ்ன்னு கேட்கும். கேட்குது அப்படின்னா ரீப்ளேஸ்ன்னு கொடுத்துருங்க. அப்போ என்ன ஆகுது, ஜாதகத்தில் இருக்கிற பேரை காப்பி பண்ணி திருமண பொருத்தத்தில் போட்டுட்டோம். அப்போ இதுக்கப்புறம் நீங்கள் திருமண பொருத்தம் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேர் வரும். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு சப்போஸ் நியூமராலஜியில் வரல, மேட்ரிமோனியில் வரல அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், எதில் வரல அதை ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் ஃபைல் லொக்கேஷனை ஜாதகத்தை காப்பி பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு அடுத்ததாக தான் இதை பண்ணுறேன் நான். ஒரு வாட்டி காப்பி பண்ணாலே இருக்கும். டேட்டா பேஸில் போயிட்டு பேஸ்ட்டுன்னு கொடுத்துட்றேன். ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட்டு, அப்போ பேஸ்ட்டு கொடுத்துட்றேன். அப்போ என்ன ஆகும், நமக்கு நியூமராலஜிலையும் பேர் வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இதுதான், இவ்வளோதான் இப்போது. ஸோ இந்த மெத்தட் தான் நம்ம ஜாதகத்தில் கரெக்டாக வருது, வேறு எதுலையும் வரலாம், இது மாதிரி போட்டுறோம்.